Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா குக்கிங் வீடியோ தான். சிம்பிளான ஒரு குக்கிங் ரெசிபி தான். இது வந்து ஈஸியானது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்ட்டு தான். இன்றைக்கி வந்து சஹாருக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி தொக்கும் கேர்டு, இது ரெண்டு தான் வந்து ஸ்பெஷல் இன்றைக்கி. அதுதான் வந்து சாப்பிட போகிறோம். இதில் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் வந்து வேக வச்சுக்கலாம். லைட்டாக உப்பு மட்டும் போட்டு ஒரு மூணே மூணு உருளைக்கிழங்கு போட்டு நான் நல்லா வேக வச்சுக்கிறேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாமே அது கூட நான் கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி போதும். அதுக்குள்ளே இது வந்து வெந்துடுச்சு. அதுவுமே நான் வெங்காயம் தக்காளியுமே கட் பண்ணி வச்சாச்சு. நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒரு கத்தியால் நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த பட்டாணி வந்து நம்ம உரிப்பாங்கல்ல, அந்த பட்டாணி இது. அதையுமே நான் ஊற போட்டு வச்சுட்டேன். ஊற போட்டு வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்றதால அதுவும் ஊற போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சுட்டு அதுக்கு கடுகு உளுத்தப்பருப்புலாம் போட்டுட்டேன். கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை போடல. இல்லைன்னா அதுதான் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா தக்காளியுமே போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா வதக்கட்டும், ஏன்னா கம்மியாக தான் சாப்பிட போகிறோம், நம்மளால் 3 மணிக்கு சாப்பிட முடியாதுன்றதுக்காக சிம்பிளாக ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தான் வச்சு நான் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன். அதுவும் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன், ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும். வெடிக்காது, பட்டு பட்டு பட்டுன்னும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சா அதை நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஃபுல்லாக உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறமா பட்டாணி எடுத்து போட்டுக்கிட்டேன். ஊற வச்ச பட்டாணி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் காஞ்சிடுச்சு, பட் ஆனால் நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச பட்டாணியும் எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நல்லா சாட்டே பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த எண்ணெயை ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் பண்ணணும். அதுக்கப்புறம் பண்ணிவிட்டு நான் அதுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்கு வந்து உரித்து வச்சு அதை எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்ற மாதிரி என்னோடய அசம்ஷன். அதுக்காக வந்து மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூளை போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டுட்டேன். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். அது கொஞ்சம் வெந்துடும் அப்படின்றதால கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதையுமே போட்டு நல்லா கிண்டிக்கிட்டேன். அவ்வளோதான். இது வந்து நான் கொஞ்சம் கிண்டிட்டு அந்த எண்ணெயில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கிண்டிடணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டாச்சு. அப்புறம் லைட்டாக சக்தி மிளகாத்தூள் தான் போடுவேன். நான் சக்தி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன், நல்லாவே இருக்கும் சூப்பராக. அது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். சீரகத்தூள் இருந்தால் சீரகத்தூள் போட்டுக்கோங்க. எனக்கு சீரகத்தூள் வந்து காலி ஆயிடுச்சு, அதனால் நான் அதை யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறமா வீட்டில் அரைப்போம்ல சீரகம் மிளகு எல்லாமே போட்டு அந்த மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். தனியாக இருந்தால் தனியாகவும் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்சது இருந்தது அப்படின்றதால நான் வீட்டில் அரைச்சதுமே போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாகவே இதுவானதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் தேவையான அளவு. ஏன்னா அது வந்து நல்லா குக் ஆகணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டேன். அது இப்போ பார்க்க அந்த மாதிரி இருக்கா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சூப்பராக ஆகிடும். நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே விடக்கூடாது. அது வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து மறுபடியும் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இந்த அளவுக்கு குக் ஆகிடுச்சு. மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட் நல்லா தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போடணும். அது கொஞ்சம் கட் பண்ணி போட்டேன். என்னால் வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டே போட முடியல. அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான பொட்டேட்டோ வித் இந்த பட்டாணி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து என்னது வந்து கலர் கம்மியாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் பொறுத்து உங்களோட வரும். இதில் வந்து கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். சீரகம் இல்லை சோம்பு லைட்டாக ஆட் பண்ணணும். நான் அதை மறந்துட்டேன். அதனால் இப்போ ஞாபகம் வந்துச்சு, அதை டக்குன்னு நான் சொல்லிட்டேன். இதை வந்து நம்ம போட்டுக்கிட்டால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ரெடி. கொஞ்சம் ஒரு மசால் வடை, கேர்டு இதை வச்சுட்டு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.